Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூலை இருபத்தஞ்சு வியாழக்கிழமை பொள்ளாச்சியில் தேங்காய் மொத்த சந்தை விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். பொள்ளாச்சி சந்தையில் தேங்காய் வரவு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஜீரோ அஞ்சு டன். இவை அனைத்தும் சாதாரண தேங்காய் வகையை சார்ந்தது. பத்து கிலோ தேங்காய் அதிகபட்சம் முந்நூற்றி முப்பது விலைக்கும் குறைந்தபட்சம் முந்நூறு விலைக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஐம்பது கிலோ தேங்காய் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது வரைக்கும் விலை போயிருக்கு. நூறு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் மூவாயிரத்துக்கும் அதிகபட்சம் மூவாயிரத்தி முந்நூறுக்கும் விலை போயிருக்கு. தேங்காய்களின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.